Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு பார்த்தீங்களன்னா மீதமான சாதம் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுன்ட்டு தூக்கி போட வேண்டாங்க. ஒரு சிம்பிளான முறையில் ஈஸியான மெத்தடில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சாதமும் 2 முட்டை இருந்தாலே போதுங்க. ஒரு ஃபில்லிங்கான ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மீதமான சாதத்தை இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம 2 முட்டையை வந்து உடைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினைச்சிங்களன்னா இது போல நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, முட்டையை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடிசா நறுக்கிக்குங்க, அப்பதான் வந்து நமக்கு ஈஸியா நம்மளுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இது கூடவே காரத்துக்கு ஏற்ப 2-3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பசங்க வந்து சாப்பிட்றதா இருந்ததுன்னா நீங்க பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக நம்ம மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் 3 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகான்றது இது கொஞ்சம் குறைவு தாங்க. அதனால நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வேறு பச்சை மிளகாய் மட்டும் இல்லாம அது கூட நம்ம மிளகாய் தூளும் சேர்க்கும் போது டேஸ்டா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும், ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்காக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்தையும் நீங்க உப்பு போட்டு வடிச்சிங்களன்னா அதுக்கு ஏற்ப வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இது ஒரு பைண்டிங் கொடுக்கறதுக்காக நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அதிகமா வேண்டாங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். இப்ப இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம தோசை தவா சூடுபடுத்திக்கலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சாதத்தை வந்து அதோட ஆட் பண்ணிக்கலாங்க. தவா நல்லா சூடான பிறகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, தவா நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா வந்து சாதத்தை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல லைட்டா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸ். பாத்தீங்களா, மீடியமான ஹீட்ல இருக்கட்டும், அப்பதான் வந்து நல்லா வெந்து வரும். இப்ப இதுக்கு மேல வந்து லைட்டா வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி விட்டுக்குங்க, அப்பதான் வந்து நல்லா திருப்ப வரும். மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா லைட்டா இது போல ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அந்த மாவு வந்து நம்ம சேர்த்துருக்கிற அந்த கோதுமை மாவும் சாதமும் ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். மாவு நல்லா வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு சைடும் வந்து இது போல நல்லா ஒரு ப்ரௌனிஷா வர்ற வரைக்கும் நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. பிளேட்டுக்கு மாத்திக்கிற பிறகு இதுக்கு மேல டெக்கரேஷனுக்காக நம்ம தக்காளி பழம் வந்து நல்லா சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு மேலேயும் வந்து இன்னொரு பீஸை வந்து ஆட் பண்ணிடலாங்க. இது போல பிள்ளைகளுக்கு நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
சேர்த்துட்டு இதுக்கு மேல வந்து நம்ம கொஞ்சமா வந்து சாஸும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்துல கூட நம்ம வச்சு சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு கப்பு சாதமும் 2 முட்டை இருந்தாலே போதுங்க. ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம செய்திடலாங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.